நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நாம் தினம் தினம் சந்திக்கக்கூடிய சில பிரச்சனைகளை இன்று ஒரு தகவலை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு தகவல். பஸ்ஸில் நம்ம ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் டீசல் விலை இன்றைக்கி அதிகம் ஆகிப்போச்சு. அதனால் பஸ்ஸில் போகணும் அப்படின்னு நினச்சாலே நம்மளால் போக முடியாத அளவுக்கு பஸ்ஸினுடைய கட்டணம் அதிகமாக வசூலிக்கப்படுது. அடுத்ததாக இருக்கிற டிராஃபிக்கில் சொன்ன நேரத்துக்கு சொன்ன இடத்துக்கு பஸ்ஸில் போக முடியாது, அதனால் டூ வீலரில் போகலாம் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னால் போகும் வழியில் நாம் ஹெல்மெட்டு மறந்துட்டு போவோம், அல்லது லைசன்ஸ் இல்லாமல் போகுவோம், அல்லது இன்சூரன்ஸ் இல்லாமல் இருக்கும், ஆர்சி புக்கு இல்லாமல் இருக்கும். இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனையில் நம்ம பயணம் செய்யும்போது அங்கே போலீஸ் பிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால் அங்கே நம்ம ஃபைன் அப்படின்றத கட்ட வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம். அடுத்தது காரில் போகலாம், டூ வீலரில் போனால் தான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனால் நெடுஞ்சாலைத்துறையில் டோல்கேட் அப்படின்ற பேரில் நிறைய கட்டணம் வசூலிக்கப்படுது. இதையெல்லாம் தவிர்த்துட்டு நம்ம வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணோம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருந்தால் நம்ம சும்மா இருக்க மாட்டோம். டிவி போடுவோம், ஃப்ரிட்ஜு போடுவோம், ஏசி போடுவோம். இந்த மாதிரி பல வகையான வேலையை செய்யும் பொழுது அங்கே மின் கட்டணமும் அதிகமாக வசூலிக்கப்படுது. அடுத்ததாக இதை எல்லாத்தையும் தவிர்த்துட்டு சரி சமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம் அப்படின்னா தங்கத்தின் விலை மாதிரி டெய்லியும் ஒவ்வொரு ரேட்டு ஏறிக்கிட்டு இருக்குது கேஸினுடைய விலை. முதல்லலாம் 2 மாதம் 3 மாதம் வந்த சிலிண்டர் இப்போ மாதத்துக்கு ஒரு சிலிண்டர் அப்படின்ற ஒரு முறை வந்துருச்சு. ஸோ அங்கேயும் நம்மளுடைய கட்டணம் அதிகமாக வசூலிக்கப்படுது. அடுத்ததாக படிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்வித்துறைக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் காசு இருக்கிறவனுக்கு ஒரு படிப்பு, இல்லாதவனுக்கு ஒரு படிப்பு, மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி அப்படின்னு பல வகையான படிப்புகளை கொடுத்து பல வகையான கட்டணங்களை நம்மக்கிட்ட இருந்து வசூல் பண்ணுறாங்க. அடுத்ததாக மாடு மேய்க்காச்சும் போகலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அங்கே கால்நடைத்துறையில் நமக்கு நிறைய கட்டணங்கள் வசூலிக்கப்படுது. ஒரு மாட்டை நமக்கு லோன் மூலிமா கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அதுக்கு நிறைய கட்டணம் வசூலிக்கப்படுது. அடுத்தது விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் சரியான மழை இல்லை, நிலத்தில் சரியான விளைச்சல் இல்லை, அப்படியே நான் விளைவிக்கக்கூடிய காய்கறிகளுக்கு சரியான விலை கிடைப்பதே கிடையாது. மாதம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ஒரு விவசாயிக்கு அந்த லாபம் கிடைக்கிறதில்ல. மார்க்கெட்டில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் கைமாற்றி விடக்கூடிய அந்த நபர் தான் லாபம் சம்பாதிக்க நபராக இருக்கார்.
அடுத்தது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் பணத்தை பேங்க்கில் போய் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அது இன்ட்ரெஸ்ட் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா நாம் எதிர்பார்க்குற இன்ட்ரெஸ்ட் அங்கே கிடைக்காது. மிகவும் கம்மியான இன்ட்ரெஸ்ட்டு தான் வங்கியிலுமே நமக்கு கிடைக்கிது. சரி, இருக்கிற பணத்தை ஏதாவது ஒரு வகையில் செலவு பண்ணலாம் அப்படின்னு நினச்சி பார்த்தா அதுக்குமே ஜிஎஸ்டி அப்படின்ற ஒரு முறையில் சாப்பாட்டிலேருந்து டிவியிலேருந்து நாம் வாங்கக்கூடிய அனைத்து பொருள்களுக்கும் கட்டண வரி செலுத்தும் விதமாக நம்மளுடைய பணம் கட்டணமாக செலவு செய்யப்படுது. இதையெல்லாம் தவிர்த்து நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அங்கே நமக்கு scan, CT scan, MRI, x ray அப்படின்னு பல வகையான செயல்களை செய்ய வச்சு அதன் மூலிமா நம்மக்கிட்ட கட்டணத்தை வசூல் பண்ணுறாங்க. தலைவலி காய்ச்சல் அப்படின்னு போனால் கூட இன்றைக்கி 3-4 ஸ்கேன் இல்லாமல் வைத்தியம் பார்க்கக்கூடிய நிலை இல்லை அப்படின்ற முறையில் இருக்குது. இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் தீர்வு காண வகையில் நீதிமன்றத்துக்கு போகலாம் அப்படின்னு சொன்னால் நீதிமன்றத்தில் நாம் பார்த்த நீதி உடனடியாக கிடைக்காது, அங்கேயுமே காலதாமதம் ஆகுது. ஸோ இதையெல்லாம் நம்மளுக்கு முறையாக சரியாக கிடைக்கணும்னா யார்கிட்ட முறையிடலாம் அப்படின்றது யாருக்குமே தெரியாத ஒரு கேள்வியை இன்றைய சமுதாயத்தில் இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத எல்லாரும் அறிவோம். அடுத்ததாக myv3adsல இன்றைக்கு உண்டான தகவல் எந்த அப்டேட்டுமே கிடையாது. நானும் நிறைய நபர்கள் இடத்துல விசாரித்தேன், என்ன myv3adsல update இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க உங்களுக்கு தெரிஞ்சால் ஏதாவது அப்டேட் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேள்வி தான் எங்கிட்டுமே கேட்குறாங்க. ஸோ ஒரு அப்டேட் இல்லாத விஷயத்தை அப்டேட் அப்டேட்டுன்னு சொல்லி உங்களையும் நான் போர் அடிக்க விரும்பலை. கண்டிப்பாக அப்டேட் கிடைச்சா கட்டாயம் உங்கள்கிட்ட சொல்லுவோம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.